ரீசன் இந்த ஃபியூ மந்த்ஸாகவே என்னால் வந்துட்டு ஒரு இந்த கண்டென்ட் கிரியேஷன்லையாக இருக்கட்டும், இந்த வீடியோ எடிட்டிங்ல இருக்கட்டும், ஒரு ப்ராப்பராக ஒரு ஃபோக்கஸே பண்ண முடியல. ஒரு ஒரு கிட்டத்தட்ட அந்த நம்ம அந்த ரீச் ஆனது தெரியுமா ஒரு டைம்ல, அந்த டைமுக்கு அப்புறம் வந்துட்டு ஒரு 2-3 மாதம் அப்படியே என்ன நடந்துச்சுனே தெரியல, ஒரு மாதிரி வந்துட்டு அப்படியே பிளாங்கா இருக்கு. அது போக இந்த ஃபியூ வீக்ஸாக வந்துட்டு இந்த கிரியேட்டர்ஸ்குள்ள சில பஞ்சாயத்து போயிட்டு இருந்தது. அந்த பஞ்சாயத்தை வந்துட்டு ஏதோ அந்த சீரியல் பார்க்குற மாதிரி அடுத்த எபிசோட்ல என்ன நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ அதவே பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக அது நமக்கு நீட் இல்லை, நமக்கு 1008 பிரச்சனை இருக்கு, நம்ம லைஃப் போய் நம்ம பார்க்கணும், இந்த மாதிரி இல்லாமல் அது ஒரு அடிக்ட் மாதிரி ஆகி அந்த ப்ராப்ளம்ஸ் வீடியோஸ் அதவே பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கேன். நான் எப்போ ரியலைஸ் பண்றேன் இது நமக்கு அவ்வளோக்கு நீட் இல்லை, நமக்கு வேற பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம். இந்த வீடியோ வந்துட்டும் அதே கான்டெக்ட்ல தான் ஒரு வீடியோ பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் பார்த்தேன். பட் ஆக்சுவலா என் மைண்டுக்கு என்ன வேணுமோ அந்த வீடியோல அது இருந்தது. அது பார்த்ததுக்கப்புறம் தான் நான் ரியலைஸ் பண்ணேன், ஓகே நமக்கு வந்துட்டு இது நீட் இல்லை, நமக்கு இதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம், பட் இந்த அளவுக்கு இதில் அடிக்டா அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிற அளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஒன்றும் பண்ண போறது இல்லை. அதனால அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு நம்ம லைஃப்ல நமக்கான கண்டென்ட் கிரியேஷனை நம்ம என்னென்ன பண்ண வேண்டியது இருக்குங்கிறத அதை போய் ஒழுங்கா பார்ப்போம். மட்டும் இல்லாமல் வீடியோ எடிட்டிங்கும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இருக்கிற கிளைண்ட்டை மட்டுமே வச்சு மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நிறைய கிளைண்ட் எடுத்து பண்ணுறங்கிற இன்ட்ரெஸ்ட் கூட எனக்கு வரல. அதான் இந்த மந்த்ல இருந்து திருப்பி இன்னும் கொஞ்சம் நிறைய ஃப்ரீலான்ஸ் ஒர்க்குக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய பேருக்கு பிச் பண்ணி திருப்பி கொஞ்சம் கிளைண்ட் ஒர்க்லாம் எடுத்து பண்ணலாங்கிற மாதிரி ஐடியா வந்திருக்கு. அப்புறம் நம்ம பில்ட் your own house, அதுக்கப்புறம் அந்த பாட்காஸ்ட்லாம் வேற அது அப்படியே இது ஒன்று புதைச்சாச்சு மாதிரி அது அப்படியே உள்ளுக்குள்ள போயிருச்சு. அது மாசக்கணக்காச்சு. I think வந்து அதையும் திருப்பி தோண்டி எடுத்து அதுலேயும் கொஞ்சம் சில வீடியோஸ் பண்ணலாங்கிற மாதிரி ஐடியா வந்திருக்கு. மேபி உங்களை கூடிய சீக்கிரம் வந்துட்டு நம்ம அந்த லாங் வீடியோஸ்லாம் நம்ம மீட் பண்ணலாம், பார்க்கலாம்.